ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப வந்து ரொம்ப ஒரு மோசமான கோரமான சம்பவம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலா கனெக்ட் ஆன ஒரு இடம்.
ம்.
ஏன்னா வந்து அகமதாபாத் பிஜே மெடிக்கல் காலேஜ்ல வந்து இந்த ஃபிளைட் போய் கிராஷ் ஆச்சு.
ம். ம்.
இந்த அங்கதான் வந்து நம்ம வந்து மேற்படிப்புக்கு ஒரு ஆறு மாதம் பீரியட் அங்க இருந்தேன்.
ம். ஓ!
அதனால ரொம்ப பர்சனலா ரொம்ப அஃபெக்ட் ஆன ஒரு ஒரு பாசமான ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ஆ. ஆ.
குஜராத்ல அங்க படிச்ச ஒரு அனுபவங்கள் இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஆனது ரொம்ப என் மனசுக்கு ஏற்க முடியல, முதல் கட்ட பார்வையா வச்சுட்டு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இப்ப நீங்க எக்ஸாக்டா ஃபொரன்சிக் அனாலிசிஸ்ன்ற டாபிக்ல நம்ம பேச இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா நீங்க கேட்கிற கொஸ்டின் அது ரிலேட்டடா தான் போகுது.
ம்.
ஃபொரன்சிக் Analysis பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களோட ஐடென்டிஃபிகேஷன் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னும் போது நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு.
Yes sir. ம்.
இப்போ எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்களே அழகா சொன்ன மாதிரி டாக்டிலோகிராஃபி அப்படின்னா என்னன்னா ஃபிங்கர் பிரிண்ட் அனாலிசிஸ் வச்சு கண்டுபிடிக்கிறது.
ம். ம். ம்.
சீலியோஸ்கோபி அப்படின்னா என்ன அப்படின்னா, சீலியோகிராஃபி அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த லிப் பிரிண்ட், அதாவது உதடுகளோட மார்க் ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து வேறுபடியா இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்கிறது.
ம். Okay, okay. ம்.
இது எஸ்பெஷலி ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த sexual assault cases, rape cases எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து லிப் பிரிண்ட் வந்து ஒரு பெரிய இதுவா ரோல் பிளே பண்ணும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கண்கள், கண்களை வச்சு கூட வந்துட்டு அந்த ஐரிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்த அந்த கருவிழியை வச்சு கூட ஒருத்தவங்களோட ஐ கலரை வச்சு நம்ம சென்ஸ் பண்ண முடியும், ஐ பேட்டர்ன் வச்சு.
ம். ம். ஆமா சார்.
இது மூணு.
ம். ம்.
ஆஹ் நாலாவது வந்து பார்த்தோம்னா வந்துட்டு அவங்களோட டென்டல், அதாவது வந்து பல்லோட அமைப்பு மற்றும் பல்லோட டேட்டிங்ஸை வச்சு நம்ம வந்து ஒருத்தவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இது மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம நீங்க சொல்ற மாதிரி டிஎன்ஏ அனாலிசிஸ், அது வந்து ஒரு எண் கட்டமா வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அனாலிசிஸா வந்து டிஎன்ஏ அனாலிசிஸ் வந்து இருக்கு.
ம்.
அதுலயும் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
இப்போ இப்ப நடந்த ஒரு இன்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்ட் இன்ஜுரி, அதே மாதிரி ஒரு fire injury, fire plus blast ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு.
ம். ம். ம்.
இப்ப பிளாஸ்ட்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளாஸ்ட்ல வந்துட்டு ஒரு பெரிய த்ரஸ்ட், அதாவது ஒரு பெரிய பாசிட்டிவ் வேவ் வந்து நம்ம மேல டக்குன்னு படும்.
ம்.
இப்ப அந்த இடத்துல அவங்க சூடு தாங்குறாங்க, சூடுல எரியறாங்க அப்படிலாம் கிடையாது.
ம்.
அந்த பிளாஸ்ட் ஃபோர்ஸ் வந்து ஒரு ஆளை வந்துட்டு அப்படியே வந்து பீஸ் பீஸா வந்து தெறிக்க விடும்.
ம்.
ஓகேங்களா? அதுதான் வந்து அந்த பிளாஸ்டோட எஃபெக்ட் அப்படின்னு.
ஓகே. ஆ.